வணக்கம். இந்நேரத்திற்கான செய்திகளை வழங்குவதற்காக நான் ஜெனிஃபர் ஆனந்த கிருஷ்ணன்.
நான் மோனிஷா சிவமுருகன். தொடர்ந்து தற்போதைய நேரத்திற்கான தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம்.
கேரளாவின் வயநாட்டில் நிலச்சரிவால் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை இருநூற்று தொன்னூற்று ஐந்தாக உயர்வு. காணாமல் போன மேலும் இருநூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்டோரை தேடி வருவதாக மீட்புப் படை தகவல்.
வயநாட்டில் ராணுவத்தால் அமைக்கப்பட்ட தற்காலிக இரும்பு பாலம் திறப்பு.
सर आप लोग हिला दोगे तो मैं क्या शॉट बनाऊंगा सर? शॉट ना नहीं बाद में होता है।
முண்டக்கை மற்றும் சூரல் மலையை இணைக்கும் பாலம் செயல்பாட்டுக்கு வந்ததால் மீட்பு பணிகள் தீவிரமடைய வாய்ப்பு.
வயநாடு நிலச்சரிவின் தொடக்க புள்ளியான முண்டக்கை பகுதிக்கு நேரில் சென்ற நியூஸ் எயிட்டீன் தமிழ்நாடு குழு. வீடுகளுடன் மலைப்பகுதியாக இருந்த இடம் பள்ளத்தாக்காக மாறியது அம்பலம்.
லயோலா கல்லூரி என்றாலே கெத்துதான். கல்லூரியின் நூற்றாண்டு விழாவில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் நிகழ்ச்சி.
கவலையோடு வந்து நிற்கிறேன். இங்கே நான் படிக்காம போயிட்டேனே அப்படின்னு அந்த வருத்தத்தோட. லயோலான்னு சொன்னாலே அது ஒரு பெருமை தான், ஒரு கெத்து தான்.
சென்னையில் ஹெல்மெட் அணியாமல் பைக் ஓட்டியபடி பேட்டி கொடுத்த நடிகர் பிரசாந்த். இருவருக்கும் தலா ஆயிரம் ரூபாய் அபராதம் விதித்த பாண்டிபஜார் போலீஸ்.
ரேஷன் அட்டைதாரர்கள் ஜூலைக்கான துவரம்பருப்பு பாமாயிலை ஆகஸ்ட் மாதத்திலும் பெறலாம். உணவுப் பொருள் வழங்கல் நுகர்வோர் பாதுகாப்புத்துறை அறிவிப்பு.
யூடியூபில் வருமானம் வருகிறது என்பதற்காக எதை வேண்டுமானாலும் பேசுவதா? சாட்டை துரைமுருகன் ஜாமீன் வழக்கில் உயர்நீதிமன்ற நீதிபதி கேள்வி.
திருச்சி கொள்ளிடம் நேப்பியார் பாலம் அருகே உயர்மட்ட மின் கோபுரம் இடிந்து விழுந்தது. காவேரியில் நீர்வரத்து அதிகரித்த நிலையில் விபத்து.
ஒலிம்பிக் ஆடவர் ஐம்பது மீட்டர் ரைபிள் போட்டியில் வெண்கலம் வென்றார் இந்தியாவின் ஸ்வப்னில். தேசத்துக்கு பெருமை சேர்த்த வீரருக்கு பதவி உயர்வு அளித்தது இந்திய ரயில்வே.
சீன வீராங்கனையிடம் தோல்வியடைந்தார். பாரிஸ் ஒலிம்பிக்கிலிருந்து வெளியேறினார் பி வி சிந்து. பதக்கம் வெல்வார்கள் என எதிர்பார்க்கப்பட்ட சாத்விக் சிராக் ஜோடியும் அதிர்ச்சி தோல்வி.
ஒலிம்பிக் மகளிர் குத்துச்சண்டை போட்டியில் சர்ச்சை. ஆணாக பிறந்து பெண்ணாக மாறிய அல்ஜீரிய வீராங்கனைக்கு இத்தாலி எதிர்ப்பு.
கேரள மாநிலம் வயநாட்டில் ஏற்பட்ட பேரழிவின் காரணமாக இரண்டு அல்ல மூன்று கிராமங்கள் அழிந்திருப்பது நியூஸ் எயிட்டீன் தமிழ்நாடு குழு களத்திற்கு சென்றபோது தெரிய வந்துள்ளது. மணற்குவியலாக மாறியுள்ள மலை கிராமங்கள் குறித்து விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு.
வயநாடு பகுதியில ஒரு கிராமமே துண்டிக்கப்பட்ட இந்த முண்டகை கிராமத்துல நம்ம தற்போது நியூஸ் எயிட்டீன் தமிழ்நாடு குழு இருக்கிறது. இந்த பகுதியில முதல் முதலா நிலச்சரிவு எங்க ஏற்பட்டது, எந்த மலையில நிலச்சரிவு ஏற்பட்டதுன்னா எனக்கு பின்னாடி இருக்கிற இந்த மலையில தான். அந்த காட்சி இப்போ உங்களுக்கு தெளிவா தெரியும், அதை நீங்க பார்க்கலாம். நம்ம ஒளிப்பதிவாளர் மணிகண்டன் காட்டிட்டு இருக்காரு பாருங்க. ஒரு மலையை எப்படி வந்து உடைஞ்சி வந்திருக்கிறது அப்படின்றத நீங்க பார்க்கலாம். இந்த மலை உடைந்ததுதான் இந்த வயநாட்டில் வந்து இந்த பாதிப்பு ஏற்படுவதற்கான காரணமாக அமைந்தது.
தமிழ் செய்தி தொலைக்காட்சிகள் எதுவும் இதுவரை செல்லாத இடத்திற்கு சென்று வயநாடு பேரழிவின் தொடக்க புள்ளியை காட்சிப்படுத்தியுள்ளது நியூஸ் எயிட்டீன் தமிழ்நாடு. சூரல் மலையில் ஏற்பட்ட பாதிப்புகளே இரண்டு நாட்களாக தெரிய வந்த நிலையில் அதைவிட அதிக பாதிப்பு ஏற்பட்ட அதற்கு மேல் பகுதியில் உள்ள கிராமமான முண்டக்கையை நோக்கி செய்தியாளர் ரகுவரன் உள்ளிட்ட நியூஸ் எயிட்டீன் தமிழ்நாடு குழு சவாலான பயணத்தை தொடங்கியது. ஆற்றை கடந்த பின்னர் இரண்டு கிலோமீட்டர் தூரத்துக்கு மேல் மலைப்பாதையில் நடந்தே சென்று முண்டக்கை என்ற கிராமத்தை அடைந்தது செய்தியாளர் குழு. ஆனால் அங்கு வீடுகளுடன் மலைப்பகுதியாக இருந்த இடம் ஒரு பள்ளத்தாக்கு போல மாறி கிராமம் இருந்த சுவடே தெரியாததாக மாறியுள்ளது.
இதுதான் முண்டகை கிராமம் இருந்த பகுதி. ஆனா அந்த கிராமமே இல்லாமல் அது முற்றிலுமாக வெறும் பாறை கற்களாகவும் பா மண் மேடாகவும் இருக்கிறதை நீங்க பார்க்க முடிகிறது.
ஆங்காங்கே பாதி புதைந்த நிலையில் தெரியும் கேஸ் சிலிண்டர்களும் வீட்டு உபயோகப் பொருட்களுமே மக்கள் வாழ்ந்ததற்கான தடயங்களாக உள்ளன.
முண்டக்கை ஊராட்சியில் முண்டக்கை கிராமம் மட்டுமின்றி ஆங்காங்கே சிறிய குடியிருப்புகளும் இருந்துள்ளன. அங்கு வசித்தவர்கள் பொருட்கள் வாங்க கடைக்கு வர வேண்டும் என்றால் முண்டக்கையில் உள்ள கடை வீதிக்கு வரும் நிலை இருந்தது. ஆனால் தற்போது அந்த கடை வீதி சூறையாடப்பட்டுள்ளது.
இதெல்லாம் வந்து ஒரு கடத்தெருவாக இருந்த பகுதி, சந்தையாக இருந்த பகுதி. ஆனால் எதுவுமே இல்லை. இப்போ வெறும் குவியல், கல் குவியல் தான் இருக்கு.
முண்டக்கை ஊராட்சியில் நானூறுக்கும் மேற்பட்ட வீடுகள் இருந்த நிலையில் தற்போது எண்ணிச் சொல்லும் அளவுக்கே கட்டிடங்கள் இருக்கின்றன என்பதே பேரழிவின் சாட்சி. இப்பேரழிவை சந்தித்துள்ள முண்டக்கை ஊராட்சிக்கு உட்பட்ட பூஞ்சேரி மட்டம் என்ற மற்றொரு கிராமமும் காணாமல் போயுள்ளது. மேகங்கள் சூழ்ந்து ரம்மியமாக மூன்று மலைகள் சங்கமிக்கும் இடத்தில் கடைசி கிராமமாக இருந்ததுதான் பூஞ்சேரி மட்டம். சுமார் நூற்றி ஐம்பது குடும்பங்கள் வசித்த நிலையில் அவர்களது நிலை என்னவென்றே இதுவரை தெரியவில்லை.
முண்டக்கை அப்படின்னு சொல்லக்கூடிய பகுதியில் இருக்கும் மேல் பகுதியாக இருக்கக்கூடிய புஞ்சிரி மட்டம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கிராமம். அந்த கிராமம் முற்றிலுமா அழிந்திருக்கிறத நம்ம பார்க்க முடிகிறதோ. நீங்க காட்சிகள்ல பார்க்கலாம். இந்த இடம் தான் முதல் முதல்ல அந்த நிலச்சரிவு ஏற்பட்ட இடம். அந்த நிலச்சரிவு ஏற்பட்டு இந்த கிராமங்கள் எல்லாம் அழித்துட்டு வந்த பாதையை தான் நம்ம காட்சிப்படுத்திக்கிட்டு இருக்கோம்.
இரண்டு நாட்களில் ஐம்பது சென்டிமீட்டருக்கு மேல் பெய்த மழையால் பூஞ்சேரி மட்டம் கிராமத்தில் தொடங்கிய நிலச்சரிவு இந்த கிராமத்தை விழுங்கியதுடன் அதன் கீழே ஒரு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள முண்டக்கை கிராமத்தையும் அடுத்த இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள சூரல்மலை கிராமத்தையும் மண்ணுக்குள் புதைத்துள்ளது. முண்டக்கை கிராமத்தில் மட்டும் இதுவரை நூற்று பனிரெண்டு உடல்கள் கண்டெடுக்கப்பட்டுள்ளன. ஒருவர் மட்டும் மூன்றாவது நாளாக நேற்று உயிருடன் மீட்கப்பட்டுள்ளார்.
News eighteen Tamil Nadu செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் மணிகண்டனுடன் செய்தியாளர் ரகுவரன், வயநாடு பகுதியிலிருந்து.